என்னம்மா மருமவளை, கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? என்னெல்லாம் வாங்கினியோ?
ஆமாந்த, இப்போ தான் போயிட்டு வந்தோம். கொஞ்சம் கருப்பட்டி அல்வா எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
சரி மருமவளை, இப்போ தானே வந்த, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடு.
இல்லத்த, எங்கே ரெஸ்ட் எடுக்க? எய்த்த வீட்டு அஞ்சலி தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் பண்ணியிருக்காவலாம். அவரை போய் பார்த்துட்டு வரணும் த.
சரசு, நீ மட்டுமா போய் பார்க்க போற?
இந்த எய்த்த வீட்டு விஜய் அக்காவும் வாரேன்னு சொன்னாவத்த. சரித்த, உங்களுக்கு காப்பி போட்டு தந்துட்டு போவா?
இல்லை மருமவளை, நீ போய் அவரை பார்த்துட்டு வா. அதான் என் மவா இருக்கால்ல, அவ காப்பி போட்டு தருவா.
சரித்த, அப்போ நான் கிளம்புதேன்.
சரசு, அஞ்சலி தாத்தாவுக்கு என்னாச்சா?
தெரியலக்கா, அவியலுக்கு நேற்று ரொம்ப இருமல் ஜாஸ்தியாக இருந்துச்சாம். டாக்டர் வந்து பார்த்துட்டு அட்மிட் பண்ண சொல்லிட்டாராம்.
சரி வா சரசு போவோம். இங்கதானே சரசு சொன்னாங்க, எந்த ரூமா இருக்கும்?
நில்லுங்கக்கா, அங்கே ஒரு நர்ஸு வராங்க, கேட்போம். Nurse madam.
ஆ என்ன விஷயம் சொல்லுங்க.
நேற்று முத்துசாமின்னு ஒரு தாத்தா வந்து அட்மிட் ஆனாவில்ல, அவங்க எந்த வார்டில் இருக்காங்க?
நேரா போய் ரைட்ல திரும்புங்க.
சரிங்க மேடம்.
மாமா, இப்போ பரவாயில்லையா? மூச்செல்லாம் விட முடியுதா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா. கொஞ்சம் மூச்சு விட ஈஸியாக தான் இருக்குது.
அஞ்சலி அம்மா.
ஆ, உள்ளே வாங்கக்கா.
இப்போ உங்களுக்கு எப்படிப்பா இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்லம்மா.
டாக்டர் என்னக்கா சொன்னார்?
செக் பண்ணிட்டு போயிருக்காருமா, இன்னும் ஒன்றும் சொல்லலை. ஆ வாங்க டாக்டர்.
ஆ ஆ ஐயா, உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது?
இப்போ கொஞ்சம் ஊசி போட்ட அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல டாக்டர். உடம்பு தான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
ஆ உங்கள் ரிப்போர்ட்லாம் பார்த்தேன். இப்போ கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. இன்னும் ஒரு டூ டேஸு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிடலாம்.
இன்னும் ரெண்டு நாளாக அங்கேயே இருக்கணுமா டாக்டர்?
ஆ கண்டிப்பாக நல்ல குணம் ஆகணும் இல்லையா?
டாக்டர், இப்போ இவருக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கலாமா?
அதெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம். அதான் ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குல்ல, அதுவே போதும்.
Okay doctor.
சரி அஞ்சலி அம்மா, அப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புதோம். ரமேஷ் ஸ்கூல்ல இருந்து வந்திருப்பான், அவனை டியூஷனுக்கு அனுப்பணும்.
ம் சரி ரமேஷ் அம்மா.
சரிங்கப்பா, நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.
தாத்தா, அம்மா எங்க போயிருக்காங்க?
அம்மா பக்கத்து வீட்டு தாத்தா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டு வர போயிருக்காங்கப்பா. இப்போ வந்துடுவாங்க.
ஐயோ, மணி அஞ்சு அஞ்சாவது நான் டியூஷன் கிளம்பணுமே. ரமேஷ், இன்னும் டியூஷன் கிளம்பலையா? ஆ, டியூஷன் போகணுமா. எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, சாப்பிட எதுவுமே இல்லையா? அக்கா கிட்ட கேட்க வேண்டியதானடா. பவித்ரா, இவனுக்கு சாப்பிட எதுவும் கொடுக்கலையாமா? அம்மா, எனக்கு தலைவலின்னு நான் கொஞ்சம் தூங்கிட்டேம்மா, இப்பதான் எந்திரிச்சேன். சாம்பார் சாதம் இருக்கு, வந்து சாப்பிட்டுட்டு போடா. ஆ ஓகேம்மா, சீக்கிரம் சாப்பாடு வச்சு கொடுங்க, நான் டியூஷனுக்கு போகணும்.
ஆ, என்னம்மா பவித்ரா, தலைவலிக்குதா? நான் இங்கே தானே இருக்கேன். எ- என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையேம்மா நீ.
இல்லை தாத்தா, லைட்டாக தான் தலைவலிச்சுதா, தான் போய் தூங்கிட்டேன்.
ஆ, சூடாக காப்பி குடிம்மா, தலைவலி சரியாயிடும்.
ஆ ஓகே தாத்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Vasim kutty சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சந்தோஷமா இருங்க.